நம்மளோட பரிதாப நிலை அப்புறம் ஊக்கமுள்ள நேர்மையை கண்ட குரு நம்மளுக்கு பொருத்தமான தேவையான தீட்சையை கொடுத்தார். அதுதான் உபதேசம் உணர்த்தினார் அப்படின்னு சொல்றாங்க. தீட்சை தருவதன் மூலம் குருவானவர் தனது ஆத்ம சக்தியை சாதகனுக்கு பாய செய்கின்றார். So he transmits the spiritual energy. சாதகனும் சக்தி ஒன்று தன்னுள் பாய்ந்ததை உணர்ந்தான். So in the act of initiation, the guru actually transmits his powers to the seeker, and the latter also actually feels the energy entering into him. உணர்த்தல், உணர்தல். இந்த ஆத்ம சக்தியை தந்ததன் மூலம் குருவானவர் சாதகனின் உள்ளார்ந்த உரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார். That is inner transformation. அவன் அவனுக்குள்ளே அந்த இன்னர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபீல் பண்ணதுனால அவன் உணர்ச்சி பொங்க இந்த மாதிரி சொல்றான். தனக்கு உணர்த்திய இந்த உபதேசமே அடைவதற்கு மிக அரிதான பரம்பொருளை அடைந்திட தேவையான தகுதியையும் ஆற்றலையும் தந்தருளிவிட்டதே, என்ன ஆச்சரியம்! அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. ஆத்மாவை நன்கறிந்து உணர்ந்திருக்கும் ஆத்ம ஞானமுடைய குருமார்கள், யோகிகள், ஆன்மீகத்தில் முதுநிலை எய்தியவர்கள் ஆகியவர்களாலேயே இவ்வாறு செய்திட இயலும். Seeker exclaims, "What a wonder! The initiation imparted made me competent or entitled me to the realization of the supreme reality, which is hard to attain. Only self-realized gurus, yogis and masters can do this." It does not, however, mean that by this initiation seeker's ignorance has been destroyed or that he has realized the truth. It only entitled him for that. சாதகன் இவ்வாறு பெற்ற உபதேசத்தினால் அவனது அறியாமை அழிந்து விட்டதென்றோ இல்லை அவன் ஆத்ம ஞானம் அடைந்து விட்டான் என்றோ கருதிவிடக்கூடாது. உண்மையில் நடந்தது என்னவென்றால் அவன் ஆத்மாவை இறைவனை அடைவதற்கு வேண்டிய தகுதியை மட்டுமே பெற்றான் என்பதே. ஆத்மா அனைத்தையும் அறியும் சைத்தன்யம், ஆனால் காணப்படும் பொருளாக அல்ல. எனவே எவ்வளவுதான் நாம் வெளி உலகம், நாம ரூபங்கள் அவரை தேடினாலும் அது பயன்படாது. அவரிடமிருந்து விலகித்தான் சென்று கொண்டிருப்போம். அவரை அடைய வேண்டுமெனில் நமது மனதை உள்நோக்க செய்து அவரை நம்முள்ளேயே சைத்தன்யமாக சித் உணர வேண்டும். தவம் செய்தல், நற்குணங்கள் வளர்த்தல், இந்திரியங்கள் மற்றும் மனதிலிருந்து உள்வாங்குதல், இறைவனிடம் ஆசை கொள்தல், ஆன்மீக தியானத்தில் ஈடுபடுதல் ஆகிய சாதனைகளை விடாமல் செய்வதன் மூலம் இதனை அடைய வேண்டும். இறைவனே தேடுபவனுடைய சாரமும் ஆதாரமுமாக இருக்கும் ஆத்மா. அவனே உண்மையாக தேடுபவன். அவன் ஒருவனே அறிபவனும் கூட. அதாவது தேடி அறிய விரும்பும் சைத்தன்யம், that is consciousness, அவனே. அறிபவன் அவனாக இருக்கும் பொழுது அவனை அறிவது வேறு யார்? அவன் எப்பொழுதும் அறிபவனாகத்தான் இருப்பான். ஒரு பொழுதும் அறியப்படும் பொருளாக ஆக மாட்டான்.
அதனால்தான் ஆத்மாவை ஆத்மாவில் நிலைநிறுத்துதல் யோக சமாதி எனப்படுகின்றது. Why is the supreme reality difficult of attainment? Reality is everywhere. It is all pervading, the support and the substratum of everything. Yet it is difficult to attain for the simple reason that the mind and senses are extrovert by their nature and search for him in the outer world of space and time as an object. God is everywhere, but not as an object conditioned in time and space. He is Satchidananda, the all-pervading essence, the self, the subject, and not an object. Hence, any amount of search without will not bring us Hence, any amount of search without will not bring us near God. One is therefore required to do tapas, develop virtues, withdraw the senses and the mind, aspire for God, and engage oneself in spiritual meditation, all to bring about this inwardness of consciousness. God is the substratum or the self of even the one who searches. Indeed, He is the real searcher, the only knower. He is the consciousness that seeks to know. When He is the knower, who is to know Him? He is always the knower and can never become the known. It is therefore said, the resting of consciousness in itself is Yoga Samadhi. சாதகனோட மனம் வெளிநோக்கு பார்வை எனும் சுபாவத்திலிருந்து விடுபட்டு உட்புறமாக திரும்பப்படுகின்றது, அந்தர்முகம் ஆகிறது. இதன் மூலம் தன்னுள்ளே இருக்கும் சூட்சும மற்றும் காரண சரீரங்களில் என்ன இருக்கின்றது, நடக்கின்றது என்பதை கூட அவன் காண இயலும்.
Arunagirinathar, out of pure bhakti, refers to Murugan as Viridharana, broad-shouldered, one who is strong, Vikrama, of great strength and valor, Vel, loved by all, Imayor Puri Taraga. The word Taraka means a boat or that which help one cross. In most of Hindu philosophy, the endless cycle of birth-death is often referred to as ocean with no end. Lord's name or the sacred sound Om is the boat that help people cross this scary ocean. Nagapurandarane, Lord Subramanya is also referred to as Deva Senadipati, meaning the Lord of the army of Devatas.